ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாத கமலாஸ்ரயம் வாதூலார்ணவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எம்பெருமான் நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பதற்காகத்தான் அர்ச்சையிலே திருக்கோவில்களிலும் நமது இல்லங்களிலும் வீற்றிருக்கின்றான். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். எம்பெருமானுடைய வடிவழகினை நாம் கண்டு அதனை அனுபவிக்க வேண்டும். எம்பெருமான மனசுக்குள்ளேயே தியானம் பண்ணணும்னா அவனுடைய vadivazhagu, அச்சாமூர்த்தியில் இருக்கக்கூடிய வடிவழகை தான் எப்பவுமே அனுபவிக்க இயலும். அதே மாதிரி நம்மை உஜ்ஜீவிப்பதற்காகவே இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய ஆச்சாரியர்கள், குருமார்கள். அவர்களுடைய வடிவழகினை நாம் உள்ளத்தில் கொள்வதால் நமக்கு உஜ்ஜீவனமாவது ஏற்படுகின்றது. இப்போ நம்ம வாழ்க்கையில மென்மேலும் சிறக்க வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய குருவின் வடிவழகினை நெஞ்சில் கொள்ள வேணும். அதை எம்பார் அப்படிங்கிறவரோட ஒரு மகாச்சாரியர், ஆச்சாரியர் அவருடைய சரித்திரத்தில் நாம் காண முடிகிறது. எம்பெருமானார் ramanujar எம்பாரினுடைய ஆச்சாரியன். அவருடைய வடிவழகை மனதில் கொண்டதால் அவருக்கு எதிரே இல்லை என்கின்றார். அழகாக அவருடைய வடிவழகினை மனதில் தியானிக்கின்றார். பற்பமெனத் திகழ் பைங்குழலும் பல்லவமே விரலும் பாவனமாகிய பைந்துவராடை பதித்த மருங்கழகும் முப்புரி நூலொடு முன்கையிலேந்திய முக்கோல் தன்னழகும் முன்னவர் தந்திடு மொழிகள் நிறைந்திடு முறுவல் நிலையழகும் கற்பகமே விழி கருணை பொழிந்திடு கமலக் கண்ணழகும் காரிசுதன் கழல் சூடிய முடியும் கணனச் சிகை முடியும் எப்பொழுதும் எதிராசன் வடிவழகன் இதயத்துளதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ராமானுசருடைய வடிவழகை தன் மனதில் கொண்டுள்ளதால் அவருக்கு எதிரே இல்லை, எதிர்ப்பே இல்லை அப்படின்னு அவருடைய வடிவழகினை அழகாக மனதில் தியானிக்கின்றார், அனுபவிக்கின்றார். ramanujar ராமானுஜரே மறு அவதாரம் எடுத்தவர் தான் மணவாள mamunigal. இந்த மணவாள மாமுனிகளும் அவருடைய வடிவழகினையும் அவருடைய சிஷ்யரான prithivathi bayankaramanna அனுபவிக்கின்றார்.
தன்னுடைய குருவின் வடிவழகினை அழகாக அவர் வாழி திருநாமத்துடன் சேர்ந்து மற்றுமொரு படி மேலிட்டு அனுபவிக்கின்றார். செய்ய தாமரை தாளினை வாழியே, சேலை வாழி திருநாபி வாழியே, துய்ய மார்பும் புரிநூலும் வாழியே, சுந்தர திருத்தோளின வாழியே, கையுமேந்திய முக்கோளும் வாழியே, கருணை பொங்கிய கண்ணினை வாழியே, பொய்யில்லாத மணவாள மாமுனி புந்திவாழி புகழ் வாழி வாழியே என்று அனுபவிக்கின்றார். prithivathi bayankaramanna அவருடைய ஆச்சாரியனான மணவாள மாமுனிகளை தன்னுள் கொண்டு அவருடைய அழகினை, அவருடைய வடிவழகினை இந்தவாறு அனுபவிக்கின்றார். நாமும் ஒவ்வொரு நாளும் எம்பெருமானுடைய வடிவழகையும் நம்முடைய ஆச்சாரியர்களுடைய வடிவழகையும் தியானம் செய்வதனால் நமக்கு உஜ்ஜீவனம் ஏற்படும் என்பது இதன் மூலம் தெள்ளத் தெளிவாக தெரிகின்றது. இன்றைய தினமான ஆடிப்பூச திருநன்னாள் prithivathi பயங்கரம் அவதாரம் செய்த நன்னாள். இந்த நாளில் அனைவரும் அவரின் அவர் கூறிய வழியில் நாமும் முன்னேறுவோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.